ஒருவன் தன் வீட்டு முற்றத்தில் ஒரு மூங்கில் மரத்தை நட்டு, அதற்கு தினமும் தண்ணீர் பாய்ச்சினான். ஆனால் எவ்வளவு தண்ணீர் பாய்ச்சியும் மரம் வளரவில்லை. நாட்கள் வாரங்களாகவும், வாரங்கள் மாதங்களாகவும், மாதங்கள் வருடங்களாகவும் மாறியது. மனிதன் தொடர்ந்து மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினான். ஆனால் அது சிறியதாகவும் பலவீனமாகவும் இருந்தது. ஒரு நாள் ஒரு புத்திசாலி முதியவர் அந்த மனிதனை சந்தித்து மூங்கில் மரத்தை பற்றி கேட்டார். அதற்கு அந்த மனிதர், நான் தினமும் தண்ணீர் பாய்ச்சுகிறேன், ஆனால் அது வளரவில்லை. முதியவர் சிரித்துக்கொண்டே, நீங்கள் மரத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுகிறீர்கள், ஆனால் அது வளர நேரம் கொடுக்கவில்லை. மூங்கில் மரங்கள் வளர 5 ஆண்டுகள் ஆகும். ஆனால் அவை 6 வாரங்களில் 90 அடி உயரம் வரை வளரும். அந்த மனிதர் ஆச்சரியப்பட்டு, என்ன ரகசியம்? முதியவர் பதிலளித்தார், ரகசியம் நீர் பாய்ச்சுவதில் இல்லை, காத்திருப்பில் உள்ளது. மூங்கில் மரம் தெரியும்படி வளரவில்லை, ஆனால் அது நிலத்தடியில் வலுவான வேர் அமைப்பை உருவாக்குகிறது. சரியான நேரத்தில் அது வேகமாக வளர்ந்து உயரத்தை எட்டும். இதுபோலவே வாழ்க்கையில் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பற்றி கதை நமக்கு கற்பிக்கிறது. மூங்கில் மரத்தைப் போலவே நம் வாழ்வும் ஒவ்வொரு நாளும் புலப்படும் வளர்ச்சியையோ முன்னேற்றத்தையோ காட்டாமல் இருக்கலாம். ஆனால் நாம் நமது உள் வலிமை, குணம் மற்றும் நெகிழ்ச்சியை வளர்த்து கொள்கிறோம். வாழ்க்கை எப்போதும் உடனடி மனநிறைவு அல்லது விரைவான முடிவுகளைப் பற்றியது அல்ல என்பதை கதை நமக்கு நினைவூட்டுகிறது. சில நேரங்களில் நாம் காத்திருக்க வேண்டும், செயல்முறையை நம்ப வேண்டும், மேலும் அனைத்தும் நம் நன்மைக்காக செயல்படும் என்று நம்ப வேண்டும். சரியான நேரத்தில் நாம் விரைவான வளர்ச்சியை அனுபவிப்போம் மற்றும் பெரிய உயரங்களை அடைவோம். நாம் வாழ்க்கையில் பயணிக்கும்போது இதை நினைவில் கொள்வோம். ஒவ்வொரு அனுபவமும், நல்லது அல்லது கெட்டது, வளர்ச்சிக்கான வாய்ப்பு. நமது இலக்குகளை அடைய பொறுமையும் விடாமுயற்சியும் அவசியம்.
உங்கள் செயல்பாட்டில் நம்பிக்கை வையுங்கள். எல்லாமே நம் நன்மைக்காகவே நடக்கும் என்று நம்புங்கள். வாழ்க்கை எப்போதுமே உடனடி மனநிறைவு அல்ல, ஆனால் நமது உள் வலிமை மற்றும் தன்மையை வளர்ப்பது. நோக்கம், பொறுமை மற்றும் விடாமுயற்சியுடன் வாழ இக்கதை உங்களை ஊக்குவிக்கட்டும். நன்றி.